siragadikka aasaiயில் இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். சீதாவை பொண்ணு கேட்டு வந்த டிரைவர் அந்த சம்மந்தம் வேண்டான்னு சொல்லிடுறாங்க. ஏன் வேண்டான்னு முத்து கேட்குறப்போ, அருணை லவ் பண்ணுறாங்க சீதா, அதனால எனக்கு வேண்டாம், என் பையனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாங்க. ஆனால் இல்லைப்பா, ஒரு பொண்ணோட மனசில் ஒரு பையனை வச்சுட்டு இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்குறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அது கூட வந்தவங்க தான் அந்த கோல் முட்டி விட்டுருக்காங்கன்னு நினச்சிட்டு அவங்கள அடிச்சிடுறாங்க முத்து. முத்துவோட ஃப்ரெண்டு வந்து அதை தடுத்து நிறுத்திட்டு, எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணுற, அருணாவே கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நான் முத்துக்கு சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கிறப்போ ஸ்ருதி வராங்க. மீனா கிட்டே சொல்கிறாங்க, அக்கா எங்கே என்ன பண்ணுறீங்க, காலையிலேருந்து ஆளையே காணோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இல்லை ஸ்ருதி, காலையிலேருந்து சீதாக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டே இருக்கிறேன். மாப்பிள்ளை பார்க்குறப்போ அவங்கவுங்க வீடெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன், ஆள் எப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருந்தேன் காலையிலேருந்து அது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது சரி பார்த்துட்டு வந்தீங்கல்ல, என்னாச்சு அது அப்படின்னு கேட்குறேன். மீனா சொல்கிறாங்க, தரகர் என்னை கூப்பிட்டாங்க, அங்கே போய் பார்த்தா ஒரு ஜாதகம் மேட்சாக இருந்தது, ஆனால் அது அருணோடது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன ஒரு கோயின்சிடென்ஸு அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் பேசாமல் அருணுக்கே சீதாவை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் முத்துக்கு பிடிக்க மாட்டேன்தில்ல, அந்த பிடிக்காத விஷயத்த நான் என்றைக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மீனா. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, மீனா சொல்கிறாங்க, எனக்கு இன்னொரு சம்மந்தமும் வந்துச்சு, துபாயில் வேலை செய்கிறாங்க அந்த பையன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பக்கம் இருக்கிற ஒரு பொண்ணு வந்து சீதாவை பற்றி எல்லா மாப்பிள்ளை வீட்டுக்காருக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காருக்கு இந்த சம்மந்தம் வேண்டான்னு சொல்லி சொல்லிடுறாங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்லிடுறாங்க. அதுக்கு வந்து மீனா சொல்கிறாங்க, அந்த பொண்ணை நான் போய் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே முத்து வந்து கோவப்பட்டு, என்ன நீ என்ன எல்லாம் தெரிஞ்சு பக்கம் இருந்து பார்த்த மாதிரியே சொல்கிற, என்னை என்ன கோவப்படுத்தி பார்க்குறியா அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. மீனா அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, சீதா மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுமே நீங்கள் அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறா. எனக்கு தெரியும் அவளுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை பார்க்கணுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சு போயிடுறா. ரோகிணி வந்து அவங்க ஃப்ரெண்டை பார்க்க போகிறா. அவங்க ஃப்ரெண்டை பார்க்க போனது அவங்க ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீ உள்ளே வராத, வெளியவே நின்று பேசு, முருகன்கிட்ட எதுக்கு பணம் கேட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் ஏன் நீ என் ஃப்ரெண்டு இல்லை, என் ஃப்ரெண்டோட ஃபியான்சே கிட்ட கேட்குறதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ கேட்டதுனால என்ன என்ன நினைப்பாங்க முருகன், எதுக்கு கேட்ட அப்படின்னு சொல்லி கண்டபடி திட்டுறாங்க. உன்னை நீ என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமாக இருக்குன்னு ரோகிணி சொல்கிறாங்க. இப்படியே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. ரோகிணி சொல்கிறாங்க, இனிமேல் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் இதோட முடிஞ்சிடுச்சு அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, இன்றைக்கி தான் உன் வாழ்க்கையிலேயே ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சிட்றாங்க.
ரோகிணி வீட்டுக்கு வந்ததும் அழுந்துன்னு இருக்காங்க. அப்போ மனோஜும் வந்துடுறாங்க. மனோஜ் கேட்குறாங்க, எதுக்கு ரோகிணி அழுந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி. ஏன் நான் எதுக்கு அழுறேன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாதா, என் பிரச்சனை தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் அம்மா கிட்டே நீங்கள் எனக்காக எதுக்கும் எப்போவுமே பேசவே மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனோஜ் கோவப்பட்டு, இந்த பிரச்சனையில் நீ மாட்டிட்டு வீட்டில் எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்குறப்போ நான் இந்த விஷயம் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு நான் சண்டை போட்டேன்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டப்புறம் ரோகிணி சொல்கிறாங்க, எல்லாரும் இருந்தும் நான் தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது, நீ இருந்து கூட நான் ரொம்ப தூரமாக இருக்க மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரோகிணி வந்து கேட்குறா, நீ ஏன் எனக்கு அந்த 1 லட்சம் கொடுத்து உதவி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிடுறாங்க ரோகிணி. மனோஜ் அதை கேட்டு, இல்லை இல்லை என்னால் பண்ண முடியாது, அப்பா தான் கல்லால் இருக்காங்க, ஒரு 5000 10,000னா கூட பரவாயில்ல நான் சமாளிச்சிடுவேன் அப்படின்றாங்க. ஆனால் என்னால் 1 லட்சம்லாம் எடுத்தேன்னா நான் நல்லா மாட்டிப்பேன், அது உனக்கு தான் கொடுத்தேன்னு தெரிஞ்சால் இன்னும் கோவப்பட்டு அம்மா பெனால்ட்டியாக இன்னும் 2 லட்ச ரூபாய் கேட்பாங்க, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மனோஜ். அதுக்கப்புறம் ரோகிணி சைலண்டாக இருக்காங்க. மனோஜுக்கு இன்னொரு யோசனை வருது, நீ ஏன் பேசாமல் ரவிக்கிட்டேயும் ஸ்ருதிக்கிட்டேயும் காசு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரோகிணி கிட்ட. அதுவும் கரெக்டு தான், கேட்டு பார்க்குறேன் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மார்னிங் எந்திரிச்சதும் ஸ்ருதி கிட்ட போய் ரோகிணி பேசுகிறாங்க. 2 நாளுக்கு முன்னாடி கேட்டிருந்தா கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி சொல்கிறாங்க, என் இடத்துல மீனா இருந்திருந்தால் உதவி பண்ணியிருப்பீங்கள்ல ஸ்ருதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நீங்களும் மீனாவும் ஒன்றாயிட முடியாது, ஆன்ட்டியை நைஸ் பண்ணுறதுக்காக அவங்க வந்து ஜுவல் வாங்கி கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆன்ட்டி கிட்ட பணத்தை தரேன்னு சொல்லி ஒத்துட்டு இருக்க மாட்டாங்க, மீனாவை அந்த நிலமையில விட்டுட்டு முத்துவும் இருக்க மாட்டாங்க, முத்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரோகிணி கிட்ட. அதுக்கப்புறம் ஸ்ருதி சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒரே சான்ஸ் இருக்கிறது மனோஜ் உங்களுக்கு பேசுகிறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க ஸ்ருதி. ரோகிணிக்கு மனோஜ் ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.